திருப்பூரில் ஒரு ஏற்றுமதியாளர் வந்து டிஷர்ட் ஏற்றுமதி பண்ணுறாரு. இது ஒரு பெரிய விஷயமா இதான் தினம் தினம் நடந்துட்டு இருக்கேன்னு நீங்கள் கேட்கலாம். தினம் தினம் நூற்றுக்கணக்கான கம்பெனிஸ்லேருந்து நூற்றுக்கணக்கான கண்டெய்னர்ஸில் டிஷர்ட் ஏற்றுமதி ஆகிட்டே இருக்குது. ஆனால் அந்த ஏற்றுமதியாளருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, கஸ்டம்ஸில் ஹோல்ட் பண்ணிட்டாங்க. இந்த டிஷர்ட்டை ஏற்றுமதி பண்ணுறதுக்கு அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அவருக்கு பெரிய ஷாக். ஏன்னா லட்சக்கணக்கான டிஷர்ட் தினம் தினம் ஏற்றுமதி ஆகுது, நம்மளதை ஏன் பிடிச்சி வச்சாங்க அப்படின்னு தெரியாமல் கஸ்டம்ஸ் ஆஃபீஸர்கிட்ட போய் நேரடியாக பார்க்கும்போது, நீங்கள் பண்ணியிருக்கக்கூடிய அந்த பிரிண்ட்டுக்கு வந்து ஸ்பெஷல் லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவருக்கே அது தெரிஞ்சது. அது என்ன அப்படின்னா, குரான் வாசகங்களை வந்து அவர் பிரிண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி பிரிண்ட் பண்ணப்பட்ட திருக்குரான் வாசகங்கள் பிரிண்ட் பண்ணப்பட்ட டிஷர்ட் ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னா டிஜிஎஃப்டியில் ஸ்பெஷலாக ஒரு லைசன்ஸ் வாங்கி தான் நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். இது வந்து நாம்ஸில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார், டிஜிஎஃப்டியில் வந்து அப்ளை பண்ணி லைசன்ஸ் வாங்கி அதுக்கு அடுத்து ஏற்றுமதி பண்ணார். இது வந்து போன ரம்ஜான் அப்போ நடந்த ஒரு விஷயம். இது நான் ஏன் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த விஷயமே பலருக்கும் தெரியாது. ஏன்னா இங்கே திருப்பூரில் பல வருஷமாக ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கு கூட இது வந்து பல பலருக்கும் இது தெரியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. அப்படியா அப்படின்னு என்கிட்டே கேட்குறாங்க. ஆனால் இதை நம்ம வீடியோவை போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பிரிண்ட் ஆன் டிமாண்ட் அப்படின்றது வந்து அதிகரிச்சுட்டு இருக்குது. பிரிண்ட் ஆன் டிமாண்டுங்கும் போது நாம் பல வகையான பிரிண்ட்ஸ் பண்ணுறோம். ஹிந்தி தெரியாது போடான்னு அடிக்கிறோம். அதுக்கடுத்து திருக்குறளை ஏதோ ஒரு திருக்குறளை பிரிண்ட் பண்ணுறோம். அதுக்கடுத்து பகவத்கீதையோட வாசகங்களை பிரிண்ட் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி குரானோட வாசகங்களை பிரிண்ட் பண்ணி நாம் ஏற்றுமதி பண்ண முயற்சித்தோம் அப்படின்னா அது இதே மாதிரி கஸ்டம்ஸில் ஹெல்டப் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் வந்து கண்டிப்பாக ஒரு லைசன்ஸ் வாங்கி டிஜிஎஃப்டியில் வந்து அது ஈஸியாக கிடச்சிரும். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன மாதிரியான வாசகங்களை பிரிண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்றத வந்து நீங்கள் டிஜிட்டல் காப்பியாவோ அல்லது ஃபிசிக்கலாக ஒரு ஒரு டிஷர்ட்டையோ ப்ரெசென்ட் பண்ணீங்கன்னா கூட போதும். அதுக்கடுத்து அந்த இன்வாய்ஸ் இதெல்லாம் கேட்பாங்க. அதை வந்து கொடுத்துட்டீங்கன்னா அவங்க அதுக்கான லைசன்ஸ் வந்து இஷ்யூ பண்ணிவிடுவாங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அந்த லைசன்ஸ் இல்லாமல் ஏற்றுமதி பண்ணுறது அப்படின்றது முடியாது.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.